ச்சே.
இந்தப்பா, thanks.
Kanthimathi,
என்ன லீலா, என்னமோ கால் பண்ணி வாங்க வாங்கன்னு கூப்பிட்டுக்கிட்டே இருக்க, என்ன விஷயம்?
ஐயோ இங்க வச்சு பேச முடியுமா? உள்ள வா, வாங்க.
என்னாச்சு லீலா?
ஐயோ இளமதி எங்க போனான்னு தெரியல, இன்னும் வீட்டுக்கே வரல.
நீ என்ன சொல்ற லீலா? நாங்க போகும்போது அவ வீட்ல தானே இருந்தா?
அதுக்கப்புறம் பத்திரிக்கை குடுக்கறேன்னு வெளியில போனா. நானும் அப்ப வந்துருவா இப்ப வந்துருவான்னு பார்த்தா வரவே இல்ல. சரி, கல்யாண பொண்ணாச்சே, ரொம்ப நேரம் வெளியில இருக்க கூடாதுன்னு நினைச்சு அவளுக்கு ஃபோன் பண்ணேன். போனை எடுக்கவே மாட்டேங்கிறா.
நானும் ஒரு விஷயம் சொல்றதுக்காக ஃபோன் பண்ணேன், அவ ஃபோனே எடுக்கல. இப்போ எங்கன்னு போய் தேடுறது? ஏங்க, உங்ககிட்ட ஏதாவது சொன்னாலா?
இல்லையம்மா, என்கிட்டயும் எதுவும் சொல்லல.
எல்லாம் நீங்க குடுக்கற செல்லம் தான். செல்லம் கொடுத்து கொடுத்து அவளை கெடுத்து வச்சிருக்கீங்க.
என்ன ஏதுன்னு தெரியாம எதுக்கு இப்படி கத்துற காந்திமதி? கொஞ்சம் அமைதியா இரு. என்ன ஏதுன்னு நான் ஃபோன் பண்ணி பாக்குறேன்.
பண்ணு பண்ணு, நீ என்ன பண்ணாலும் அவ போன் எடுக்க போறதில்ல. அவளுக்கு போத உச்சத்துக்கு ஏறி எங்கேயாவது ஆட்டம் போட்டு அவமானப்பட்டு நின்னுகிட்டு இருப்பா. ஊர் பூராவும் அவ பேரு நார போகுது.
போனை எடுக்கலையே.
என்னங்க இது? நம்ம குடும்பத்து மட்டும் ஏங்க இப்படி சோதனை மேல சோதனையா வருது? நம்ம வேணா எங்கேயாவது போய் தேடி பார்க்கலாமா?
எங்கன்னு போய் தேடுறது? ச்சே, இப்பன்னு பார்த்தா இப்படியெல்லாம் நடக்கணும்.
ஏன், என்னாச்சு?
ஆ, நேத்து தான் நான் பேப்பர்ல படிச்சேன் காந்திமதி. ஒரு பொண்ணு கல்யாண நிச்சயமான கையோட வீட்ல குளிக்கிறேன்னு பாத்ரூம்குள்ள போயிருக்கா. ரொம்ப நேரமாகியும் வெளியில வரலேன்னு போய் பார்த்தா உள்ள இறந்து கிடந்திருக்கா.
ஐயோ,
அதெல்லாம் படிச்சதுல இருந்து என் மனசே சரியில்லை.
என்ன லீலா இப்படி பேசிக்கிட்டு இருக்க? எப்ப பார்த்தாலும் அபசகுனமா பேசுறது உனக்கு வேலையா போச்சு.
நான் வேணா ரிஷி மாப்பிளைக்கு ஃபோன் பண்ணி பார்க்கட்டுமா?
என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? இளமதியை காணும்னு மாப்பிள்ளை வீட்டுல போய் சொல்லுவாங்களா?
ஆ, அவர் சாதாரணமான மாப்பிள்ளையா இருந்தா பரவாயில்ல, அவர்தான் போலீஸ் மாப்பிள்ளையாச்சே, அவரே தேடி கண்டுபிடிச்சிருவாரு.
சொல்றதுக்கு பயமாதான் இருக்கு. வேற ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா?
வேற என்ன பிரச்சனை? அவ போதையில சுத்திட்டு இருக்கிறதா பிரச்சனையாக போகுது. கண்டிப்பா போலீஸ் கண்ணுல அவ படுவா. எங்க இருந்து உனக்கு இந்த போதை மருந்து கிடைச்சதுன்னு அவளை நோண்டி நொங்கெடுக்க போறாங்க. கல்யாண நெருக்கத்துல மொத்த குடும்பமும் போய் போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார போகுது.
என்னங்க, ஆனது ஆகட்டுங்க. நான் ரிஷி மாப்பிள்ள கிட்ட சொல்லதான் போறேன்.
காந்திமதி, என்ன நீ?
வேற வழி இல்ல. ஐயோ, மாப்பிள்ள வேற போன் எடுக்க மாட்டேங்கிறாரே.
என்ன காந்திமதி, நீ போன் பண்ணுவ, எப்ப போன் எடுக்கலன்னு அவர் காத்துட்டு இருப்பாரா என்ன? இன்னொரு வாட்டி போனை போடு.
ஆண்டி சொல்லுங்க ஆண்டி.
மாப்பிள்ள, இன்னும் இளமதி வீட்டுக்கு வரல. நாங்க கோயிலுக்கு போயிருந்தோம். வீட்டுக்கு வந்து பார்த்தா அவ இன்னும் வரல.
ஓ
போன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. ரொம்ப பயமா இருக்கு. பத்திரிக்கை கொடுக்கதான் போறேன்னு சொல்லியிருக்கா.
ஆண்டி, ஏன் இவ்வளவு பதட்டப்படுறீங்க? இளமதி இப்போ என் கூட தான் இருக்காங்க. இளமதிய நானே வீட்டுக்கு கொண்டு வந்து விடுறேன்.
மாப்பிள்ள, இப்பதான் போன உயிரை திரும்பி வந்துச்சு. ச்சே, இந்த பொண்ணு எப்படியா பண்ணுவா? போனை எடுத்து ஒரு வார்த்தை நான் அங்கதான் இருக்கேன்னு சொல்ல மாட்டாளா?
ஆண்டி, போனு சைலண்ட்ல இருக்கு போல இருக்கு. நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாங்க வந்துடுறோம்.
ஆ, சரிங்க மாப்பிள்ள, வச்சிடுறேன்.
பாத்தியா காந்திமதி, நல்ல வேளை ரிஷி கூட தான் இருந்திருக்கா. நான் கூட என்னவோ ஏதோன்னு அப்படியே பயந்துட்டேன்.
நீ பயந்தது மட்டும் இல்லாம காந்திமதிய சேர்த்து பயமுறுத்தி இந்நேரம் அவளுக்கு ஏதாவது ஆயிருந்தா ஏன் லீலா அப்படி பண்ற?
அந்த இளமதி அவமானப்பட்டு தலை குனிவான்னு பார்த்தா ரிஷி வந்து மொத்த பிளானையும் கெடுத்து விட்டானே. ச்சே, அவளுக்கு இதெல்லாம் பத்தாது. இன்னொரு நாள் வகையா கொடுக்கறேன்.
ரிஷி,
எதுவும் பேச வேண்டாம், நம்ம போலாம் இளமதி.
இந்த ஆட்டோ ரிப்பேரு அதான்.
நான் உன்னை கேட்டேனா? என் பொண்டாட்டியை பத்தி எனக்கு தெரியாதா? வா இளமதி, வண்டியில ஏறு. வீட்டுக்கு போகணும் இளமதி, வண்டியில ஏறுன்னு சொன்னேன். வண்டியில ஏறினீங்கன்னா கிளம்பலாம். உங்களை கூட்டிட்டு வரேன்னு ஆண்டி கிட்ட சொல்லிட்டேன். வந்து வண்டியில ஏறுங்க. இளமதி ஜாக்கிரதை, என் ஷோல்டர் பிடிச்சுக்கங்க.
ஏ மாப்ள மாப்ள வந்துட்டியாடா?
அண்ணா,
என்ன ஆளைய காணோம்?
அதான் இவ்வளோ பெரிய உருவமா உன் கண்ணு முன்னாடி நிக்கிறான்ல, அப்புறம் ஆளைய காணுங்கிற.
நீ ஃபோன் பண்ணா கூட எடுக்கல, எங்களுக்கு என்ன தெரியும்?
டேய், நீங்க ஃபோன் பண்ணி நான் எடுக்கலனா இளமதியோட இருக்கேன்னு அர்த்தம்டா.
டேய் மாப்ள, என்னாச்சு? எல்லாம் ஓகேவா?
இந்த பரமா நினைச்சா ஓகே ஆகாம இருக்குமா?
டேய் என்னாச்சு சொல்லு மாப்ள.
எனக்கு ரெண்டு ரெண்டா தெரியுது.
சண்டைக்கோழி, I love you.
அப்ப நீ உன் காதல சொன்னது இளமதிக்கு ஞாபகம் இருக்காது, அப்படிதானே?
அது யாருக்கு தெரியும்?
கொன்றும். முழிச்சு எந்திரிச்ச பிறகு மடியில படுக்க வச்சதுக்கே ஏன்டா பரமா இப்படி பண்ணேன்னு அந்த பொண்ணு கேட்டிருக்கு. நீ மட்டும் காதல சொன்னது அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சதுன்னு வச்சுக்க, கழுத்தை அங்கேயே அறுத்துருக்கும்.
அதெல்லாம் இல்லை கைப்புள்ள.